சின்னத்தடாகம் அரசு ஆரம்ப பள்ளியில் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா. kovai சின்னத்தடாகம் அரசு ஆரம்ப பள்ளியில் திமுக முன்னாள் தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டும் தடாகம் மூங்கூர கவுடர் நினைவாகவும் C M K group of company சார்பாக முதலாவது ஆண்டாக நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகங்கள், பென்சில், பேனா, பாக்ஸ், புத்தகப்பை உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. கலைஞர் கருணாநிதியின் நூற்று ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டும் தடாகம் மூங்கூர கவுடர் நினைவாகவும் C M K group of company சார்பாக முதலாவது ஆண்டாக kovai தடாகம் ஆரம்ப பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் உட்கார்ந்து படிக்க பாய்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகங்கள், பென்சில், பேனா, பாக்ஸ், புத்தகப்பை உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஷீலா அனைவரையும் வரவேற்று பேசினார். C M K group of company தலைவர் மற்றும் திமுக பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சி எம் கிருஷ்ணகுமார் தலைமை வகித்தார். திமுக kovai வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆ ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கி பேசினார். தொடர்ந்து பள்ளியின் சுற்றுச்சுவர் புனரமைக்க ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்கப்பணத்தை தலைமை ஆசிரியரிடம் வழங்கினார். மேற்கொண்டு சுற்றுச்சுவர் அமைக்க தேவையான அனைத்து உதவிகளை செய்ய சி எம் கிருஷ்ணகுமார் பொறுப்பேற்றுக் கொண்டார். மேலும் மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு ஊன்றுகோல் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம், கலை இலக்கிய பாசறை தலைவர் T V Selvaraj, Marxist communist கட்சி கேசவமணி, தொண்டாமுத்தூர் தியாகு, இளைஞரணி துணை அமைப்பாளர் சூரியன் தம்பி, சுற்றுச்சூழல் அணி மாவட்ட அமைப்பாளர் கார்த்திக், விவசாய அணி கனகராஜ், வீரபாண்டி ஊராட்சி தலைவர் பழனிசாமி, நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, முன்னாள் மாவட்ட councillor T T K Kathirvel, சார்பு அணி நிர்வாகிகள் T S P Arun Prasad, Manickam, Mayilsamy, Selvaraj, Muthukumar, Karthik Kumar, Dhanakumar, P T Gopalasamy, K N G Pudur Anand, Vijayarani, Selina, ஆசிரியர் பழனிசாமி, கதிர்வேல், சோமசுந்தரம், ஜீவானந்தம், சரவணகுமார், பாபு, பிரணேஷ், மூத்த முன்னோடிகள் தடாகம் ராமு, பெருமாள் சாமி, நிர்வாகிகள் பிரபாவதி, ராஜகோபால், ஜெகன் பிரசாத், சம்பத், ராஜா, முத்துக்குமார், பாலமலை, அனுசியா, பிரவீன், சவுந்தரராஜ், கணேஷ், ராஜேந்திரன், சின்னராஜ், முத்துசாமி, வேலுமணி, ரமேஸ்வரன், தடாகம் பகுதியைச் சேர்ந்த பொது அமைப்பினர், நடைபயிற்சி நண்பர்கள், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.